Nimmadhi Property Management. Contact seven double six seven double zero eight triple nine.
M R L Realities Nature's Enclave Coastal Heaven theme based resort villa plots E C R. மாதம் பத்தாயிரம் வரை assured rental income. Life time free stay at resort. முப்பதுக்கும் மேற்பட்ட வசதிகளுடன். Call double nine six two triple eight triple eight.
Pithala Maathi fraud. உள்ள கேரக்டர் எல்லாருமே ஃப்ராடுங்க.
ம்.
Hero fraud, hero father fraud, villain fraud.
Okay.
So எல்லாருமே ஃப்ராடுக்கான மொத்த வேலைகள் தான் இந்த படம். அதான் Pithala Maathi.
ம்.
அந்த அளவுக்கு நான் சினிமாவை நேசிக்கிறவன். ரெண்டு காவியம் பண்ணலை. இப்போ நான் சொல்கிறேன், நான் காவியம்லாம் எதுவும் எடுக்கல. ஒரு கமர்ஷியல் கண்டென்ட். ஹீரோவை பார்த்தா இதுக்கு முன்னாடி உள்ள மூணு படத்தை தாண்டி நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும். எல்லாருமே அப்போ இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் நான். நான் எப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படி தான்.
புரியுது புரியுது.
நீலாம் எதுக்கு ஏன் படம் பண்ண வந்த, அந்த ரேஞ்சு தான். நீலாம் எதுக்கு படம் பண்ண வந்த?
ஆ. இப்போ
இருபத்தொம்பது வயசு நான் முதல் படம் பண்ணும்போது நெத்தியில் பட்டியன்னு அடித்த மாதிரி தெரியும், என்னையா அப்படின்னு, நீலாம் எதுக்கே வந்த அப்படின்னு. அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தெரியும். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேனு. இப்பவும் பாருங்கன்னா இந்த பார்த்துக்குங்க, ஒரு குதிரை இருக்கும், அது யானை இல்லை குதிரை. என் மனைவி கூட எனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ண தோணுச்சுன்னா அவங்க அடுத்த நிமிஷமே அதை வாங்கி கொடுக்கறது குதிரையாக தான் இருக்கும்.
ஓகே,
திரைப்படத்துக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்துட்டு எப்படின்னா, ஒரு வசீகரான ஒரு படத்தை சொல்லலாம். ஒரு பொண்ணுக்கிட்ட போய் எல்லாரும் சைன் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு சினேகாங்கிறதே எனக்கு வந்துட்டு அப்போ வந்து ரீச் ஆகலை, எனக்கு தெரியாது.
தெரியாது. Okay.
Boarding கார்டில் வந்துட்டு போயிட்டு vijay சார்ட்டையும் சினேகாட்டையும் சைன் வாங்கி இந்த வரைக்கும் பாக்கெட்டில் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன். அப்போ யார் வேணாலும் பாலிடிக்ஸ் வரலாம்.
What's your future plan in Tamil cinema sir?
Tamil சினிமாவில் வந்துட்டு நான் தொடர்ச்சியாக நான் வந்துட்டு படம் பண்ணிக்கிட்டு தான் படம் பண்ண ஆசைப்படேன். ஜோராக கை தட்டுங்க. Pithala Maathi, ஏன்னா என்னுடைய உழைப்பு மட்டும் இல்லை, இயக்குனர் மிகப்பெரிய கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. ஹீரோ ஆல்ரெடி ரெண்டு மூணு படங்களை வந்து அவருடைய படங்கள் சரியாக போகலை. ஆனால் இந்த படம் எல்லாருக்குமே ஒரு தகுதியாக வந்துட்டு அவங்களோட ஹீரோக்குக்கும் சரி, இயக்குனருக்கும் சரி, எனக்கும் சரி ஒரு தகுதியான படம். இதே மாதிரி குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். இந்த படத்தை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்த்து இதை வந்துட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ண, நாங்கள் திரை கொண்டு வந்துடும், அதை ஓட விடுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா முழுசாக மனசார வந்துட்டு நல்லா இருக்குடான்னு சொல்லிட்டு ஜாலியாக போகிற படம் தான். அந்த மாதிரி நாங்கள் எந்த கருத்தும் சொல்லி உங்களை வந்து கஷ்டப்படுத்தலாம் விரும்பலை. ஒரு கமர்ஷியல் படம் வந்து என்ஜாய் பண்ணலாம்.
Fourth Estate Tamil நேயர்களுக்கு அருள்மொழிவர்மனின் அன்பார்ந்த வணக்கங்கள். இது உங்கள் fourth estate Tamil வழங்கும் பிஹைண்ட் the screen நிகழ்ச்சி. இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் Pithala Maathi திரைப்படம் வெளியாகவிருக்கிறது. அந்த திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளர் மரியாதைக்குரிய திரு சரவணன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்ல சௌரியம். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
மிக்க மகிழ்ச்சி, ரொம்ப நலமாக இருக்கேன் சார். இந்த Pithala Maathi திரைப்படத்தினுடைய தயாரிப்பாளராக நீங்கள் வந்து இப்போ முக்கியமான ஒரு காலகட்டத்தில் இருக்கிறீங்க. அதுவும் இன்றைக்கி தான் வந்து அக்ஷய் தம்பிராமையா அவருடைய மகனுடைய திருமணம், அவர் தான் அந்த திரைப்படத்தில் முக்கியமான ஒரு முகமாக இருக்கிறார். எப்படி பார்க்குறீங்க, படம் எப்படி வந்திருக்கு சார்? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்
பட திரைப்படம் வந்து மிகப்பெரிய வெற்றி அடையணும், கண்டிப்பாக அடையும். ஏன்னா அந்த அதுக்காக அதுக்கான ஒரு கலைகளம் கதைக்களம் தான். ஸோ என்னென்னா நீங்கள் வந்துட்டு பெரிய காவியம் அப்படிலாம் எதிர்பார்க்காதீங்க. நல்ல கமர்ஷியல், கமர்ஷியலுக்கு உள்ள கண்டென்ட் என்ன தேவையோ அது எல்லாமே இருக்கும். பசங்க உள்ளுக்கு பார்த்துட்டு வெளியே போகும்போது நல்லா பண்ணியிருக்காங்க, சந்தோஷமாக போவாங்களே தவிர யாரும் நம்மளை ஏச மாட்டாங்க. அதே மாதிரி குடும்பத்தோடு உட்காந்து பார்க்கலாம். நல்ல காமெடி, அந்த செக்ஸு வல்கராக அந்த மாதிரிலாம் ஒரு விஷயங்கள்லாம் அதில் இருக்காது. எல்லாம் வார்த்தைகளோடு தான் இருக்குமே தவிர மற்றபடி எல்லாரும் உட்காந்து பார்க்குற மாதிரியான ஒரு புதுமையான படம்.
ம் ம் ம்
இந்த தம்பிக்கு வந்துட்டு என்னுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள். ரெண்டாவது, இந்த படமும் மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சு அவருக்கு எப்படி புதுசாக ஒரு மனைவி, நல்ல மனைவி அமை அமைஞ்சது மாதிரி கண்டிப்பாக அவருடைய வாழ்க்கைக்கு இது ஒரு படிக்கல்லாக இருக்குங்கிறது அமையும், நிச்சயம் அமையுங்கிறது என்னுடைய மனசார நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன்.
அமையும் நினைக்கிறீங்க? நிச்சயமா. ஆக்சுவலி எனக்கு என்னன்னா, பித்தளை மாத்தி அப்படிங்கிற டைட்டிலுக்கு முன்னாடி வேற தலைப்பு இருந்துச்சு. ரெண்டு ஆண்டுகள் கழித்து வேற தலைப்புல இந்த திரைப்படத்தை வெளியிட வேண்டிய காரணம் என்ன? Why there was a gap?
நீங்கள் தலைப்பை மட்டும் நாங்கள் நாங்கள் வெளியிடலை, தலைப்பை மட்டும் மாற்றி வெளியிடலை. நீங்கள் தான் தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்
நாங்கள் படத்தை அன்னைக்கு இந்த படம் வந்துட்டு வந்திருக்கவே கூடாது. ஏன்னா அவ்வளோ ஒரு இக்கட்டான சூழ்நிலை. ஒரு பன்னெண்டு படம் சம்திங் ஏதோ நிறைய படங்கள் அன்னைக்குன்னு வெளியாச்சு. இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தொன்று இது அந்த அடுத்த நாள் என்ன நடந்துச்சுன்னா, எனக்கு வந்து இந்த படம் வந்து ரிலீஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்கு நான் தள்ளப்பட்டேன்.
ம்
கட்டாயம் மீன்ஸ் எப்படின்னா, எனக்கு மலேசியாவில் வந்து நான் இங்கே வந்து உட்காந்து கோவிட்டில் வந்துட்டு ஒரு எயிட் மந்த்ஸ் நான் வந்து இங்கே உட்காந்துருக்கேன்.
ம்
படத்தை சீக்கிரம் முடிக்கணும். அங்கே மலேசியாவில் வந்துட்டு எனக்கு வந்துட்டு பர்சனலாக வந்துட்டு என் குடும்பம், என் வீட்டில் வந்துட்டு தண்ணியெலாம் பூந்து, அங்கே வந்துட்டு வெள்ளம்லாம் பூந்து ஒரு ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும் வீடெல்லாம் எல்லாம் மூழ்கி, ஸோ அதற்கான வேலைகள் நான் போய் பார்க்கணும்.
ஓகே.
ஸோ வேறு வழியே இல்லை. முப்பத்தி ரெண்டு அதுக்கு மேலே என்னால் வந்துட்டு தாக்கு பிடிக்க முடியல.
புரியுது.
சரி, நம்ம விட்டுட்டு பரவாயில்ல லேட்டாக ரிலீஸ் பண்ணான்னு சொன்னால் கூட த இயக்குனருக்கு வந்துட்டு இந்த படம் வந்தால் தான் எனக்கு அடுத்த வாய்ப்பு அப்படிங்கிற மாதிரி நம்மளை வந்துட்டு ஒரு அந்த சூழ்நிலை ஒன்று இருக்குது. அந்த சூழ்நிலைக்கு தள்ளப்படும் போது நம்ம விளிம்பு நின்றுக்கிட்டு இருப்போம். அப்போ வேறு வழியில் குதிச்சு தான் ஆகணுங்கிற நிலைமைக்கு கொண்டு போயிட்டாங்க. ஸோ அப்படி நம்ம வந்துட்டு, ஆனால் இயற்கை வந்து எனக்கு வந்துட்டு நல்லது செஞ்சுருக்கு. படத்தை வந்து நான் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு வந்து பிளான் பண்ணிட்டு கியூப்பில் வந்துட்டு எல்லாம் கட்டிட்டு வர்றேன். சரியான மழை, சரியான மழைன்னா சாதாரண மழை இல்லை.
ஓ
அடுத்த நாள் காலையில் வந்துட்டு நான் பேங்க்கில் போய் ஒம்பது மணிக்கு நான் டெபாசிட் பண்ணால் தான் அவங்களுக்கு நான் வந்துட்டு அந்த கியூப்பில் பேமெண்ட் கட்டினா தான் அவங்க கேடிஎம் வந்து பத்தரை மணிக்கு அடிச்சு பதினொரு மணிக்கு கொடுப்பாங்க.
ஓகே. ம்
என்னால் வந்துட்டு அதை ரீச் பண்ணவே முடியல. கிட்டத்தட்ட பத்தரை மணி ஆயிடுச்சு நான் போய் காசு கட்டும் போது. அப்போ இயற்கையே எனக்கு சொல்லியிருக்கு, நீ இப்போ ரிலீஸ் பண்ணாதாடா, நீ உனக்கு வந்துட்டு உனக்கான டைம் நான் தருவேன்னு சொல்லியிருக்கு. ஸோ எனக்கு வந்து எனக்கு அப்போ வந்து இயற்கையை தடு ஆமாம் இயற்கையாகவே இயற்கையை என்னை தடுத்துருக்கு.
இயல்பா இயற்கையே தடுத்துருக்குன்றீங்க.
அது கூட என்னால் வந்து அக்செப்ட் பண்ண முடியல.
ம் ம் ம்
ஒரு ஏன்னா என் மனசுக்குள்ள தோணுச்சு, ஏன் இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்க, ஒரு வேளை வந்துட்டு படத்தை வந்துட்டு நிப்பாட்டிடுவோமா, நம்ம வந்து இன்னொரு நாளைக்கு இங்கே தான் தெரியாதா சினிமாவில், ஐயோ ஒன்ஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியாச்சுன்னா திருப்பி வரலைன்னா அதை மதிக்க மாட்டாங்க, அப்படி இப்படி நம்மளை சுற்றி பின்னாடி இருக்கிறவங்க ஆயிரத்தெட்டு பேசுகிறாங்கல்ல. ஸோ இதெல்லாம் என்ன சினிமா தெரிஞ்சவங்க பேசும்போது நமக்கு அவங்க அவங்களுக்கு அன்னைக்கான தேவைகள் அது அது நமக்கு தெரியாது.
புரியுது.
அவங்களுக்கு அன்னைக்கான தேவைகளுக்கு நம்ம பேசிடுவாங்க. அப்படி தான் ரிலீஸ் பண்ணப்பட்ட படம். முதல் ஷோ மட்டும்தான். முதல் ஷோ பிரேக் பண்ணணும்னு காசு கட்டாதனால பிரேக் பண்ணது மற்றவங்களுக்கு தெரியுமா? அது தெரியாது. அவங்க என்னென்னா படமே ஓடலை அப்படிங்கிற மாதிரி அடுத்து வந்து வேறு வேறு, ஏன்னா தொடர்ச்சியாக இருக்குது.
புரியுது. ஓகே.
உங்களுக்கு முன்னாடி வந்துட்டு இங்கேருந்து பெட்டி எடுத்து கொண்டு போய் கொடுத்து அது ஓடுறதுக்கு ஒரு டைம் பிடிக்கும். இப்போ அப்படி இல்லையே, கீப்பில் கூப்பிட்டு கூப்பிட்டு ஓகே இந்த இந்த கேடிஎம் வந்துட்டு இந்த இந்த படத்தை தூக்கிட்டு அந்த படத்தை போனால் வித்தின் டென் செகண்ட் ஒரு பத்து நிமிஷம் தானே, பத்து நிமிஷத்தில் உங்களுக்கு வந்து படம் வந்துருமே.
ம் ம் ம்
அவங்களுக்கு அந்த படத்தை வந்து போட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி வந்துட்டு நிறைய தேட்டரில் வந்துட்டு படம் ஸ்டாப். அப்புறம் நிறைய பேர் எனக்கு கால் பண்ணி வந்துட்டு படம் வந்துட்டு சரியான நேரத்தில் விட மாட்டேன்ட்டீங்க, இந்த மாதிரி நேரம் தேவையே இல்லை உங்களுக்கு, வரும் நல்ல படம் அப்படிலாம் சொல்லும்போது நமக்கும் தெரியும். படமை பார்த்தா நான் வந்து ஒரு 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 சினிமாவுடைய பைத்தியக்காரன் கூட சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொருத்தருக்கும் வந்து ஒவ்வொரு விதமான ஒரு இது இருக்கும், மனசில் வலிகள் வேதனைகள் இருக்கும்போது ஒவ்வொருத்தரும் என்ன செய்வாங்கன்னா அவங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை அந்த விஷயத்தை செஞ்சுக்கிட்டு இருப்பாங்க. ஒன்று ட்ரிங்க்ஸோ ஸ்மோக்கிங் இந்த மாதிரிலாம். ஆனால் எனக்கு எப்படின்னா, எனக்கு என்ன கவலை வந்தாலும் நான் படம் பார்த்துக்கிட்டே இருப்பேன்.
எந்த நேரமும் படம்
எந்த எனக்கு கவலைன்னு வந்துச்சுன்னா நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் எப்படின்னா ஒரு படம் பார்க்க மாட்டேன், ரெண்டு படம் பார்ப்பேன். அப்போ என் வீட்டில் உள்ளவங்களுக்கே தெரியும் அது. ஸோ ஏதோ அவருக்கு சம்திங் ப்ராப்ளம் இருக்குது, அவருக்கு ஓடிக்கிட்டு இருக்க மண்டையில் யாரும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. அந்த அளவுக்கு நான் சினிமாவை நேசிக்கிறவன். ரெண்டாவது, இந்த படம் ஓடுன்னு நினைக்கிற படங்கள்லாம் ஓடுது, ஓடாதுங்கிற படங்கள்லாம் ஓடலை. அப்போ என் படம் வந்துட்டு ஓரளவு நல்ல படம், இந்த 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 காலகட்டத்தில் உள்ள படங்கள்ல என்னோட ஒரு நல்ல படம் தானே, ஏன் அது ஓடலை? அந்த எனக்கு அந்த அந்த எண்ணம்லாம் நான் படுத்து கிடக்கும் போதெல்லாம் என்னுடைய மொத்த காசு போச்சு அப்படிங்கிற வழியை விட ஸோ நல்ல படம் ஓடலையே, எனக்கு அந்த ஒரு ஃபீல் இருந்துகிட்டே இருந்துச்சு.
ம் என்ன காரணம் நினைக்கிறீங்க நீங்கள்? நான் இன்னொரு விஷயமும் நான் கேள்விப்பட்டேன், இந்த ரிலீஸுக்காக இப்போ ஜூன் பதினாலாம் ரிலீஸ் ஆக போகுது படம். இந்த ரிலீஸுக்காக சரவணன் சார் கஷ்டப்பட்ட அளவுக்கு கூட இருந்த மற்றவங்க யாரும் ஒத்துழைக்கலை, சப்போர்ட் பண்ணலை, நடிகர்கள் கூட வரலைங்கிற ஒரு விமர்சன பார்வை இருக்குது.
நிச்சயமாக இருக்குது. இப்போ நான் யாரையும் வந்துட்டு குறை சொல்லி இப்போ நான் என்ன செய்ய போகிறேன்?
ம் ம் ம்
இப்போ நான் குறை சொல்லனால எனக்கு என்ன கிடைக்க போகுது? இல்லை மற்றவங்க நான் குறை சொல்லிட்டேன்னு சொல்லிட்டு வந்து நான் இது பண்ண போகிறாங்களா? இல்லை, அவர்களுக்கான வேலைகள் அது. நீ அவ அப்படியே நம்மகிட்ட கேட்டால் உனக்காக எத்தனை வருஷம் நான் உட்காந்துருக்க முடியுங்கிற மாதிரி போயிடும். ஸோ வேண்டாம் வேண்டாம்.
ஓகே, புரியுது.
ஏன்னா எனக்கு ஏன்னா அவருக்கான தேவைகள் இருக்குது, அவருக்கான அடுத்த கட்டம் இருக்குது. இந்த படம் இல்லைன்னா அடுத்த படம் அடுத்த படம் அடுத்த படம் போய்கிட்டு இருப்பாங்க. ஆனால் எனக்கு அப்படி இல்லையே. என் குழந்தை என் குழந்தை வந்து நான் தூக்கி சுமந்து தான் ஆகணும். அதுக்கு லேசாக கை வலி கால் வலின்னு சொல்லிட்டு இருந்தால் கூட நான் வந்து மெடிசன் எடுத்து கொடுக்கணும். அதை நான் சரி பண்ணி கொண்டு வரணும்ல. அது என் குழந்தை தானே அது. நான் அதை காப் நான் அதனால தான் போராடிக்கிட்டு இருக்கேன்.
எது எது உங்களை யோசிக்க வைக்குது? இந்த திரைப்படம் நிச்சயமா வெற்றி திரைப்படமா மாறும் அப்படிங்கிறத எந்த இடத்துல ரொம்ப ஸ்ட்ராங்கா நம்புறீங்க, பிலீவ் பண்றீங்க?
இல்லை இல்லை நான் அதுதான் இப்போ நான் சொன்னேன். நான் வந்து ஒரு சினிமாவை ரொம்ப நேசிக்கிறவன்.
ம்
ஓரளவு இந்த படம் வந்துட்டு எந்த படத்தையும் நான் வந்து கணிக்கிறது மாதிரியே ரியாலிட்டிலையும் இருக்குது. அது படம், இந்த படம் ஓடுன்னா ஓடுது. அது சில படங்கள் இது ஓடாது அப்படின்னா அது ஓடலை.
ம்
அப்போ என் படம் ஓடுன்னு எனக்கு தோணுது. இப்போ எனக்கு அது என் ஓடுற படத்தை நான் எப்படி வந்து கீழே வந்து விடுவேன்? ஏன்னா நான் வந்துட்டு ஒன்றுமே இல்லாத காலகட்டத்தில் நான் சொல்கிறது வந்துட்டு முதல் படம் நான் படம் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது அந்த படம் வந்துட்டு எல்லாருமே நான் தமிழ்நாடு ஃபுல்லாக விளம்பரம் வச்சுருந்தேன்.
புரியுது. ம்
நிறைய பேர் அந்த படத்தை வந்து எனக்கு வந்து வாங்குறதுக்கு வந்தாங்க. அப்போ வந்து துள்ளுவதோ இளமைங்கிறது ஒரு மிகப்பெரிய ஹிட்டு. ஸோ நான் வந்துட்டு ரெண்டாயிரத்தி அஞ்சு அந்த மாதிரி சொல்கிறேன், ரெண்டாயிரத்தி அஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறு அந்த மாதிரி காலகட்டத்தில் நிறைய பேர் இந்த படம் வந்துட்டு அந்த பேட்டர்னில் இருக்குது, நான் வந்து வாங்க வரேன்னு சொன்னவங்கள்ட்ட நான் அவங்கள்ட்ட காஃபி டீலாம் கொடுத்து என் ஆஃபீஸில் உட்கார வச்சுட்டு தயவுசெய்து வாங்காதீங்க, இதனுடைய இந்த படம் வந்து ஓடாதுன்னு சொல்லி அனுப்பிச்சவன். ஏன்னா எனக்கு அது தெரியும், நான் மட்டும்தான் அதனுடைய சுமையை நான் ஏற்றுக்கணும். என்னை நம்பி ஒருத்த வந்து ஒருத்தவங்களை வந்துட்டு அவங்க மேலே தூக்கி பழியை போட்டு நான் அதில் வந்து சாப்பிட்டுட்டு போகக்கூடாது. அந்த படம் அப்படி ஓடாத படத்தையே நான் வந்துட்டு தமிழ்நாடு ஃபுல்லாக ஒன் ரிலீஸ் பண்ணேன். அதே மாதிரி தான் அடாவடி சத்யராஜ் சார் படம் வந்துட்டு அடாவடி, அந்த படம் வந்துட்டு ஏ படத்தோட ரீமேக். அது வந்து பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு போயிட்டு ஃபஸ்ட்டு சென்சார் போர்டுன்னு எப்படின்னா அந்த படத்துக்கு வந்து தடை பண்ணிட்டாங்க.
ம்
ஓப்பன் தினத்தந்தி பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா தெரியும், குற்றப்பத்திரிகை, இன்னொரு குற்றப்பத்திரிகை சத்யராஜ் படத்துக்கு தடை.
ம்
ஏன்னா அந்த படம் வெளியவே வராதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தாங்க.
ஓகே,
அந்த படத்தையும் நான் வந்துட்டு டெல்லி வரைக்கும் நான் வந்து அப்ரோச் பண்ணி அவ்வளவு நான் கஷ்டப்பட்டு சென்சார் மறுபடியும் முடிச்சு அந்த படத்தையும் நான் ரிலீஸ் பண்ணுவேன். அந்த படமும் அதே மாதிரி தான். படம் பார்த்துட்டு அன்னைக்கு படம் வந்துட்டு ரஷ் நாங்கள் வந்து பார்த்து முடிச்சோடனே நான் டேரக்டருக்கும் எனக்கு வந்துட்டு சின்ன மனசு தான் வருச்சு. ஏன்னா படம் எனக்கு வந்து பெருசாக ஓடாது தெரியும். ஆனால் அன்றைக்கி வந்துட்டு ஆர்டிஸ்ட் வேல்யூ மினிமம் ஒரு கேரண்டி அப்படின்னு. அப்படி எனக்கு வந்து பிடிக்காத படத்தையே நான் கஷ்டப்பட்டு ரிலீஸ் பண்ண போனவன் எனக்கு ஒரு பிடிச்ச படம், என்னுடைய குழந்தை நினைக்கிற படம் எப்படி நான் விடுவேன்?
ஓடும்னு நினைக்கிற படம். ம் ம் ம்
என்னுடைய சூழ்நிலையே சரியான சூழ்நிலை வரல. அப்போ நீங்கள் எல்லாரும் கேட்குற மாதிரி நான் வந்து இந்த படத்தை வந்துட்டு அப்படியே பேர் மாற்றிலாம் விடலை, அந்த மாதிரி எண்ணத்தில் இல்லை.
யார் யார் என்னென்ன விஷயங்கள் வந்துட்டு எனக்கு தோன்ற விஷயங்கள் மாதிரி சில பேருக்கு தோணுச்சுல, இந்த அந்த கேரக்டர், இந்த அந்த விஷயங்கள் இதில் கண்டினியூட்டி இல்லை, இதெல்லாம் மாற்றிருக்கணும், இதெல்லாம் தேவையில்லை, இது எல்லாமே இந்த படம் கிட்டத்தட்ட நாற்பத்தி ஏழு நிமிஷம் நாற்பத்தெட்டு நிமிஷம் நான் வந்து ஃப்ரெஷ்ஷாக நான் பண்ணேன், ரீஷூட் பண்ணேன்.
ம் ஓகே.
ரீ அதுக்கு ஏன் இவ்வளோ டைம் எடுத்துச்சுன்னா, அந்த ரீஷூட் பண்ணுறதுக்குள்ளே அந்த நடிகை வந்துட்டு அவங்க வந்துட்டு கல்யாணங்கிற ஒரு கமிட்மெண்ட்டில் போயிட்டாங்க. அந்த முக்கியமான கேரக்டர் பண்ணுறவங்க அவங்க கல்யாணம் பண்ணிட்டாங்க. என் ஹஸ்பண்ட் வந்துட்டு வந்துட்டு நடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. நான் வந்துட்டு நடிக்க மாட்டேன் அப்படின்னாங்க. அவங்கள அன்னாட என்னுடைய ஹஸ்பண்ட் ஒரு பையன் தம்பி, என்னுடைய தம்பி தான், ஹஸ்பண்ட்லாம் சொல்லக்கூடாது, என் தம்பி தொடர்பு கொண்டுட்டே இருப்பாங்க. தொடர்பு கொண்டு தொடர்பு கொண்டு ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு அப்புறம் சரி பாவம்னு சொல்லி அவங்களே அவங்க ஹஸ்பண்டை வந்துட்டு இந்த ஃபோன் நம்பரை கொடுத்து, இந்த படம் எனக்கு நல்லா தெரியும், நான் ரொம்ப நாள் தொடர்பு கொள்கிறாங்க, ஏன்னு தெரியல, நீங்களே பேசுங்கன்னு சொன்னோன்னா அவரும் அவங்க ஹஸ்பண்ட் கால் பண்ணார். கால் பண்ணோன்னா அப்போ நாங்கள் எல்லாத்தையும் சொன்னோம். அவரே பரவாயில்ல நீங்கள் டேட் ஃபிக்ஸ் பண்ணுங்கள், நான் என் மனைவியை கூப்பிட்டு வரேன்னு குழந்தை பிறந்துருச்சு, குழந்தையை தூக்கிக்கிட்டு வந்தாங்க.
ஓ, அந்த அளவுக்கு காத்திருந்து எடுத்திருக்கிற படம்.
தூக்கிக்கிட்டு வந்து எஸ் ஆமாம். ஏன்னா ஒரு விஷயத்தை நான் அப்படியே நான் வந்துட்டு ரிலீஸ் பண்ணுறதுக்கு என்ன பைத்தியமா? அப்படியே ரிலீஸ் பண்ணால் எப்படி ஓடு ஓடங்கிறது எனக்கே தெரியுமே. ஏன்னா அது ஓடான்னு மீன்ஸ் எப்படி எவ்வளோ சின்ன சின்ன விஷயங்களை மட்டும் நம்ம வந்து ரிமூவ் பண்ணியிருக்கணும். நம்ம வந்து அப்படி எப்படி செய்ய முடியும்? அதனால தான் எல்லாத்தையுமே நான் மாற்றினேன். கதைகளமும் சரி எல்லாமே ஓரளவு எல்லாத்தையும் மாற்றினேன். கரெக்டான ஒரு கண்டினியூட்டி. இப்போ ஒரு நேர்கோடில் இருக்கும் படத்தை ஆரம்பிக்கும் போது ரெண்டு வரைக்கும் ஒரு ஃபர்ஸ்ட் ஹாஃப் காவியம் பண்ணலை. இப்போ நான் சொல்கிறேன், நான் காவியம்லாம் எதுவும் எடுக்கலை. ஒரு கமர்ஷியல் கண்டென்ட். ஹீரோவை பார்த்தா இதுக்கு முன்னாடி உள்ள மூணு படத்தை தாண்டி நல்லா நடிச்சிருக்காருன்னு சொல்லுவாங்க. எல்லாருமே அதுக்கான ஒரு வேல்யூ இருக்கும். எல்லாருமே ஓகே. நான்
என்ன ரீசன் சார் பித்தளை மாத்தி அப்படின்னு சேஞ்ச் பண்ணதுக்கு என்ன ரீசனு? பித்தளை மாத்தினா என்ன ஆக்சுவலி?
பித்தளை பார்த்தீங்கன்னா ஃப்ராடு. ஆக்சுவலி நம்ம ஏற்கனவே நாங்கள் வச்சிருந்த படம் வந்துட்டு அந்த பேரே வந்துட்டு எந்த ஒரு பேருக்காக தான் இது பண்ணுவோம்னா அந்த கதைக்கும் பேருக்கும் சம்மந்தமே இருக்காது. ஸோ இதுதான் உண்மையான கதை. இதில் உள்ள கேரக்டர் எல்லாருமே ஃப்ராடுங்க. ஒரு சில கேரக்டரை தாண்டி மற்ற எல்லாமே fraud.
ம்
Hero fraud, hero father fraud. So அந்த மாதிரி எல்லாருமே ஒரு அந்த மாதிரி வில்லன் ஃப்ராடு.
ஓகே.
ஸோ எல்லாருமே இந்த ஃப்ராடுக்கான மொத்த வேலைகள் தான் இந்த படம். அதான் பித்தளை மாத்தி.
ம் ஸோ அதனால தான் டைட்டில் வச்சுருக்கீங்க.
கண்டிப்பாக
நிஜமா சார். ஆக்சுவலி இந்த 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 பித்தளை மாத்தியை தாண்டி தனிப்பட்ட முறை சரவணன் சாரை பற்றி கேட்கும்போது எதுக்காக நீங்கள் ப்ரொடியூசர் ஆகணும் அப்படிங்கிற ஒரு இதுக்குள்ளே வந்தீங்க ஆக்சுவலி?
நான் சொல்லிட்டேன். உண்மையிலேயே நான் உண்மையை சொல்ல போனோம்னா ஒரு நைன்டி நைன் டூ தௌசண்ட்க்கு முன்னாடி ஒரு சிக்ஸ்த்து ஆறாம் மாதம் ஏழாம் மாதம் அந்த மாதிரி டைமில் நான் வந்துட்டு ஒரு சின்ன என்னுடைய பர்சனல் ப்ராப்ளத்துக்காக நான் வந்துட்டு மலேசியாவிலேருந்து நான் இங்கே வந்து இருக்க வேண்டிய சூழ்நிலை வந்துச்சு. ஒரு நாலு மாதம் அஞ்சு மாதம் என்னுடைய அந்த சிவன் தான் எல்லாமே. அந்த சிவன் ஆணையிட்டது மாதிரி தான் நினச்சிக்கலாம்.
ம்
இப்போ கூட அந்த சிவன் கோயில் இருக்குல்ல, வடபழனி சிவன் கோயில் இருக்குல்ல, அந்த கோயிலுக்கு பக்கத்தில் தான் சின்னதாக நாங்கள் தங்கியிருந்தோம்.
ஆமாம்.
நானும் ஒரு நண்பர் ஒருத்தரும் இங்கே வந்து இருந்தோம். அப்போ எங்களுக்கான பொழுது டெய்லி காலையில் வந்து எங்களுக்கு வேலை விட்டு இங்கே எதுவுமே இல்லையே. நாங்கள் காலையில் எந்திரிச்சோன்னா அந்த சிவன் கோயில் பக்கத்தில் ஒரு டீ கடை இருக்குது. அந்த டீ கடையில் வந்து உட்காந்துருப்போம். அங்கே நிறைய ஃபைட்டர்ஸு, அந்த ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு, இவங்க அசிஸ்டன்ட் டைரக்டர் இந்த மாதிரி நிறைய பேர் உட்காந்துருப்பாங்க. அப்படி டெய்லி போகும்போது ஒரு ஒரு குரூப் இப்போ நம்ம பார்த்து பழகுவோம்ல, தம்பி எங்கேருந்து வந்திருக்கீங்க இப்போ நம்ம சொல்லுவோம், அவங்கள கேட்போம். அப்படியே ஒரு நாலு அடைவில் வந்து நட்பு ஆயினோம். ஒரு ஆறு மாதம் அவங்க கூட தான் ட்ராவல் பண்ணுறேன். அதில் முக்கியமான நபர் வந்துட்டு ஒரு அசோசியேட் டைரக்டர் ராமலிங்கம் சொல்லிட்டு அவர் ராஜகிரண் சார்கிட்ட போகும்போது கதை சொல்லியிருக்கார்.
ம்
ராஜ ராஜகிரண் சார் முரளி சாரை வச்சு ஒரு கதை பண்ணி போய் சொல்லிட்டு வந்துட்டாங்க. அந்த படம் பண்ணுறதுக்கான வேலைகள் ஓடிக்கிட்டு இருக்குது. அப்போ அங்கே ஒரு சின்னதாக ஒரு ஆஃபீஸ் இருக்கும். அங்கேயே நாங்கள் எல்லோரும் உட்காந்துருப்போம். அப்போ எல்லாருமே ஒன்றா உட்காந்துருப்போம், ஒன்றா ட்ராவல் பண்ணுவோம். அப்போ நான் அவங்க கூட ரொம்ப நட்பில் ஆகிட்டேன். நான் போனதுக்கப்புறமும் அவர் கூட நான் தொடர்பு இருப்பேன். அவர் எனக்கு உதவிகள்லாம் கேட்பார், நான் கண்டிப்பாக செய்வேன். அதெல்லாம் செஞ்சுக்கிட்டு தான் இருந்தேன். கடைசியாக ஒரு ஒன் இயர் நான் கல்யாணம் வந்து டூ தௌசண்ட் த்ரீல வந்துட்டு நான் கல்யாணம் பிளான் பண்ணுவேன். கல்யாணம் டூ தௌசண்ட் டூவில் வந்துட்டு நான் வந்துட்டு அவர் தொடர்பு கொள்கிறேன். அவர் வந்துட்டு எனக்கு ரீச் பண்ண முடியல, இல்லை இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அந்த ஏன்னா அவங்க டேரக்டாக பர்சனல் ஃபோன் நம்பர்லாம் இல்லை, ஏதோ ஒரு பூத்தில் ஒரு நம்பர் வந்து கால் பண்ணிவிட்டு கொஞ்ச நாள் யூஸ் பண்ணுவாங்க. அந்த நம்பருக்கு தான் கால் பண்ணி வருவேன். அப்புறம் விட்டுட்டேன். அவர் எனக்கு கூப்பிடவே இல்லையே, ஏன்னா நம்மளுக்கு பர்சனல் நம்பர் இருந்தால் தானே தொடர்பு கொள்வோம், விட்டுட்டேன். அப்புறம் நான் ரெண்டாயிரத்தி மூணு நான் வந்துட்டு இந்தியாவுக்கு நான் வந்திருக்கும் போது நான் என்ன செஞ்சேன், ஹோட்டலில் இருந்துட்டு எங்களை எனக்கு வேலை முடித்தோடனே முதல்ல இவங்களை தேடி தான் நான் அலைஞ்சேன்.
ஓகே.
இவங்களை தேடி நான் செஞ்சேன், ஃபுல்லாக வந்துட்டு அலைஞ்சிட்டு அப்புறம் சிவன் கோயில் அதே டீ கடையில் வந்துட்டு அந்த கடையில் வந்து உட்காந்துட்டு என்னை அந்த பொடியை வந்துட்டு அவங்க ஏற்கனவே வேலை செஞ்ச பொடியை தான் நின்னாங்க. அவங்களை என்னை பார்த்தோன்னு தெரிஞ்சிச்சு. ஐயா நான் வந்துட்டு அவங்களாம் எங்கேயா எங்கேயா நான் பார்க்கணும்னு சொல்லி கேட்கும்போது அப்போ தான் அந்த பொடியை சொன்னாங்க, இந்த ராமலிங்கம் இறந்து போயிட்டார்.
ஓ.
எனக்கு அது தாங்கிக்க முடியல. ஏன்னா பின்னாடி அந்த ஒரு குப்பலோரி அடித்து அந்த சிவன்களுக்கு பின்னாடி அந்த குப்பலோரி அடித்து விழுந்து இறந்துட்டார். ஸோ அந்த இறந்து அப்போ நான் சொன்னேன், பரவாயில்ல அந்த டீமில் யார் வந்தாலும் என்னுடைய நம்பர் கொடுங்கன்னு சொல்லி என் நம்பர் எழுதி கொடுத்துட்டு வந்தேன். அன்றைக்கி ராத்திரியே ஒருத்தர் கால் பண்ணிட்டார், அந்த டீமில் உள்ள ஒருத்தர் கால் பண்ணிட்டு தம்பி எப்படி இருக்கா அப்படின்னு கேட்டால் நான் நல்லா இருக்கேன் அப்படின்னு. சரி நான் இங்கே தானே இருக்கிறேன் வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டேன். அப்போ எல்லாரும் வந்தாங்க. வரும்போதே அவர் வரும்போதே ஒரு அசோசியேட் டேரக்டர் கூப்பிட்டு வந்தார்.
ம்.
அவர் எனக்கு அவர் முன்னப்பட பார்த்தது இல்லைன்னா வந்தவர் வந்துட்டு என்னை நான் ஒரு ஆறு மாதம் எனக்காக நான் ஒரு அண்ணங்கிற ஸ்தானத்தில் வச்சிருந்த ஒரு மனுஷன். அப்போ இவங்கெல்லாம் இவங்கெல்லாம் கஷ்டப்படக்கூடாதுன்னு நினைக்கிற ஒரு கேரக்டர் தான் நான். நான் எப்படின்னா நம்மளால் முடிஞ்ச உதவி செய்வோம் அப்படி தான்.
புரியுது புரியுது.
அப்போ அவர் வரும்போது இன்னொருத்தரையும் கூப்பிட்டு வந்தார். அவர் பார்த்தீங்கன்னா நிறைய முடி வச்சுக்கிட்டு ஒரு மாதிரியாக கஷ்டம் ஒத்தா அந்த தெரியும்ல, பார்த்தோன்னே தெரியும்ல எனக்கு.
எஸ் தெரியும்.
பார்த்தோன்னே சரி பார்த்துட்டு உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்புறம் அந்த கூட இருந்தார்ல வந்தவரில் அவரும் அவருடைய கதையெல்லாம் சொல்ல ஆரம்பித்தார். நிறைய படம் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கேன். அவர் ஒரு டான்ஸ் மாஸ்டர் வேறு, படம் பண்ணுறதுக்காக நான் வந்துட்டு ஃபுல்லாக ஒருத்தலே அலைஞ்சிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய வேதனையெல்லாம் சொல்லிட்டு வந்தாரா. எனக்கு என்னென்னமோ இவங்க சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு தோணுது எல்லாமே ராமலிங்கம் அவர் மட்டும்தான் எனக்கு வந்தார். சார் அவர் இருந்திருந்தால் நான் கண்டிப்பாக நான் ஒரு வாய்ப்பு கொடுத்துருப்பேன்னு சொல்லிட்டு டக்குன்னு என்ன செஞ்சேன், உங்களுக்கு என்ன பிரச்சனை, சாப்பாடு தானே பிரச்சனை, ஓகே உங்களுக்கு நான் ஆஃபீஸ் போட்டு தரேன், நீங்கள் உட்காந்து கதையை டிஸ்கஸ் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு அடுத்த நாளே ஆஃபீஸ் போட்டு கொடுத்துட்டேன்.
ஓகே ஓகே.
நான் எதையுமே எதிர்பார்க்க எதிர்பார்க்கல, நான் ஒரு பிளான் பண்ணலை. ஆனால் என்னென்னா சினிமாவில் நிறைய பேர் சொல்லுவாங்க, அவங்க யாருக்கும் பாவப்படாத, நீ வந்து பாவம் பார்க்காத, உனக்கு அவங்களுக்கு வேணா ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கொடுத்துட்டு போயிரு, அதை தூக்கி நீ சினிமாவுக்குள்ளே வச்சுக்காதன்னு சொல்லுவாங்க. ஆனால் உண்மையில் அது எனக்கு நல்லதாக கெட்டதெல்லாம் எனக்கு தெரியாது. என் மனசுக்கு என்ன தோணுதோ அதை தான் நான் செய்வேன். நான் யாருக்காகவும் என்னுடைய எந்த சூழ்நிலையும் என்னுடைய கேரக்டரை விட்டு கொடுக்க மாட்டேன். அப்படி நான் உட்கார வச்சு உருவாக்குற படம் தான் முதல் படம்.
ஸோ நீங்கள் உங்கள் சொல்லும்போதே ரொம்ப அது நமக்கு அந்த அந்த வழிகளும் புரிந்து கொண்டு தான் இதை நான் அந்த அடுத்த கட்ட கேள்விக்கு நகரணும்னு நினைக்கிறேன். நீங்கள் சொன்ன மாதிரி நீங்கள் முக்கியமான நபர்களோடையும் படம் பண்ணியிருக்கிறீங்க. எந்த நடிகர் உங்களுக்கு ரொம்ப இலகுவான ஒரு ஒரு பிடித்த நடிகராக இருந்திருக்கிறார் உங்களுடைய கெரியரில் நீங்கள் பார்க்கும்போது சார்?
இல்லை, ரெண்டு ஹீரோக்களுமே எனக்கு வந்துட்டு சத்யராஜருடைய படம் சத்யராஜரும் சரி, இந்த படத்தில் ஹீரோவும் சரி, பையன் தம்பியும் சரி, எல்லாருமே வந்துட்டு நல்ல பசங்க, நல்ல நல்ல இவரும் தம்பியும் நல்ல பையன்.
ம் ம் ம்
சத்யராஜர்கிட்ட சொல்லவே வேணாம் உங்களுக்கு.
எஸ்.
அவருடைய அவருடைய அவர் இன்ன வரைக்கும் வந்துட்டு அவர் ரொம்ப எனக்குன்னா அந்த அந்த வெயில் அந்த குளிரில் கூட வைசாக்கில் கூட அவ்வளோ தூரமாக நாங்கள் ட்ராவல் பண்ணி ஒவ்வொரு இடத்துக்கும் நாங்கள் லொக்கேஷன் போகும்போது கூட டைமிங் ஏழு மணினா ஏழு மணி, எட்டு மணி எட்டு மணிக்கு முன்னாடி வந்து உட்காந்துருப்பார், ஷார்ப்பாக இருப்பார்.
ஷார்ப்பாக வந்துடுவார்.
எங்களுக்கு முன்னாடிலாம் உட்காந்துருப்பார். ஸோ நம்மளெல்லாம் வந்துட்டு அவர் வந்துட்டு மறைமுகமாக நிறைய திட்டியிருக்காரு, நேருக்கு நேரையும் திட்டிருக்காரு, மறைமுகமாக திட்டிருக்காரு.
ஓகே.
ஆமாம், நீலாம் எதுக்கு ஏன் படம் பண்ண வந்த, அந்த ரேஞ்சு தான், நீலாம் எதுக்கு படம் பண்ண வந்த, பாவம் அப்படிங்கிற மாதிரி.
ஆ
ஏன்னா நமக்கு அந்த சினிமா வந்து புரிந்து புரிஞ்சு கொள்றதுக்கு ரொம்ப நமக்கு காலம். நமக்கு வயசு எனக்கு இருபத்தொம்போது வயசு. நான் வந்துட்டு முதல் படம், ஏம்மா இருபத்தொம்போது வயசு நான் முதல் படம் பண்ணும்போது.
இருபத்தொம்போது வயசா அப்போ? ஓகே.
ஸோ நான் என்ன செஞ்சேன், எனக்கு அப்போது அடுத்த படம் இது, நமக்கு சின்ன பசங்க வேறு, நாங்கள் ஜா நம்ம என்ன செய்வோம், நம்ம ஜாலியாக தானே இருப்போம். ஆனால் அவங்க ஒரு தொழிலை நீ கற்றுக்க வரும்போது அந்த தொழிலை பற்றி நீ நல்லா தெரிஞ்சுக்கணும். அப்போ தெரிஞ்சுக்கிட்டு வரணும்.
தெரிஞ்சுக்கிட்டு வரணும் அப்படின்னு இது பண்ணுவாங்க.
ஆமாம், அவனை அந்த அறிவுரை வந்துட்டு நம்மளுக்கு எப்படி தெரியும்னா, அவனை கூப்பிட்டு வச்சுட்டு நம்மளுக்கு வந்து சொல்கிற மாதிரி தெரியாது, நெத்தியில் பட்டியன்னு அடித்த மாதிரி தெரியும். என்னையா அப்படின்னு, நீலாம் எதுக்கே வந்த அப்படின்னு, அது நம்மளுக்கு ஒரு மாதிரி கஷ்டமாக தெரியும். ஆனால் உண்மையிலேயே சொல்கிறேன், அது ஐயோ அது நான் உட்காந்து ரொம்ப நாள் ரொம்ப நாளாக உட்காந்து நான் யோசிப்பேன்.
அனுபவத்தில் அவர் சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிறாரு.
எனக்கு சார் எவ்வளோ பெரிய மனுஷன், நம்மளை வந்துட்டு எவ்வளோ தூரம் நம்ம வந்துட்டு அதை ஒரு விஷயத்தை நம்ம புரிஞ்சுக்கிறதுக்காக சொல்லியிருக்காரு. நம்ம தான் டியூப்லைட்டாக இருந்திருக்கோம், லேட் ஆயிடுச்சு அப்படின்னு. ஆனால் எனக்கு வந்து யாரையும் தெரியாமல் புரிஞ்சிக்க முடியாத, நம்ம பிஸ்னஸ் மேன்ஸ் தான் ஆக்சுவலி போகும்போதே ஒருத்தவங்களை பார்த்தோன்னே நம்மளால் வந்துட்டு கணிக்க முடியும்.
ம் ம்
ஏன்னா சினிமாவில் மட்டும் எவ்வளவு தான் தவறு செஞ்சிருந்தாலும் நீ தவறு செஞ்சுட்டா நேரில் போய் கேட்டால் அது பெரிய பிரச்சனையாயிரும். ஸோ இதுக்கான ஒரு ஒரு கூட்டங்கள் இதெல்லாம் சேர்ந்துக்குவாங்க. இங்கே தவறு செஞ்சால் கூட அவங்கள தவறு செஞ்சுன்னு நேராக போய் கேட்க முடியாமல் மனசில் வச்சுக்கிட்டு இருக்க முடியல, அந்த வழி இருக்குல்ல, அது பயங்கரமான, அது ரொம்ப கொடுமையான வழி.
அது ரொம்ப கொடுமையானதுன்னு நினைக்கிறேன்.
அதனால தான் எனக்கு வந்துட்டு நான் கொஞ்சம் காலகட்டம் வந்து எனக்கு சினிமா வேண்டாம்னு நான் வந்துட்டு போனேன்.
ஓ ஓ ஓ ஓ
ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே அந்த சினிமாலாம் வேண்டவே வேண்டாம், நம்மளுக்கு ஒத்தே வராது அப்படின்னு. ஏன்னா நம்ம வந்துட்டு நேர்மையாக பேசுவோம், உண்மையாக பேசுவோம், எது சரியோ அது சரின்னு சொல்லுவோம், எது தப்போ தப்புன்னு சொல்லுவோம். இந்த இதுக்குள்ளே வந்துட்டு எல்லாமே அந்த இருக்குது இல்லாத மாதிரி கொண்டு வரது சினிமாவில் மட்டும்தான், லைஃப்லையும் நம்மளால் கொண்டு வர முடியாது. அது நம்மளுக்கு வந்துட்டு கொஞ்சம் தப்பு தான் அந்த இடத்துல.
ஆக்சுவலி உங்கள் ஹாபிஸ் பற்றி கேட்கணும்னு நினைக்கும் போது நீங்களே சொல்லிட்டீங்க ஓப்பனிங்லேயே, திரைப்படங்கள் பார்ப்பது தான் அப்படின்னு. நிறைய திரைப்படங்கள் கண்டிப்பாக பார்த்துருப்பீங்க. பிடிச்ச திரைப்படம் நெருக்கமானது என்னது, யார் பிடித்த நடிகர்னு தெரிஞ்சுக்கலாமா?
நான் சூப்பர் ஸ்டாரோட ஃபேனு. இப்பவும் பாருங்கன்னா இந்த பார்த்துக்குங்க, ஒரு குதிரை இருக்கும், இது யானை இல்லை குதிரை, மேலே இந்த இருக்கு பாருங்கள், இது வந்து இது வந்து குதிரை தான்.
இந்த நடுவில் இருக்கிறது தானே? ஓகே ஓகே ஓகே.
இது இது வந்துட்டு சந்திரமுகியுடைய ஆடியோ லஞ்சில் நான் அப்போ தான் வந்துட்டு அடாவடி படம் முடிச்சுட்டு பயங்கர லாஸ், அடாவடி பயங்கரமான லாஸ் எனக்கு அந்த வயசில் என் தகுதிக்கு மீறின லாஸ்.
ம் ம்
என்ன எல்லாமே எல்லாமே நான் வந்துட்டு பெரிய பேக்ரவுண்டில் உள்ளவனால இல்லை, நான் சொந்தமாக சம்பாதிச்சு என் வாழ்க்கையில் முன்னுக்கு வந்துக்கிட்டு இருக்கேன்.
ம்
ஸோ தகுதிக்கு மீறின லாஸ் எனக்கு வேண்டாம் அப்படின்னு உட்காந்துருக்கும்போது அந்த சந்திரமுகியுடைய ஆடியோ லஞ்சில் வந்துட்டு அந்த இதில் வந்துட்டு அவர் பேசினது, நான் யானையில் குதிரை, அது இன்ன வரைக்கும் என் மனைவி கூட எனக்கு ஏதாவது பிரச்சனை பண்ண தோணுச்சுன்னா அவங்க அடுத்த நிமிஷமே அதை வாங்கி கொடுக்கறது குதிரையாக தான் இருக்கும்.
ஓகே.
ஏன்னா அதுதான் நம்ம மனசில் வந்துட்டு யாரையும் ஒருத்தர் நினச்சிக்கிட்டு இருக்கோம்ல, அவ்வளோதான்.
பிடிச்ச திரைப்படம் சார்? எவ்வளோ படம் பார்த்துருப்பீங்க.
நிறைய படங்கள் நிறைய படங்கள் ஒன்று ரெண்டு படங்கள் அப்படிலாம் சொல்லக்கூடாது, நிறைய படங்கள் இருக்குது.
Rajinikanth சார்லேயே பிடிச்ச திரைப்படம் தெரிஞ்சுக்கலாமா?
இல்லை, எனக்கு தர்மதுரை முதல் படம் தான். நான் வந்துட்டு அவரை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணது வந்து தர்மதுரை தான். அந்த தர்மதுரையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஒயிட் ஒயிட் கலர் பேண்ட் போட்டு அந்த ஒரு சாங்ஸில் வந்துட்டு எல்லாரும் அவரை வந்து கேவலப்படுத்துவாங்க.
ம்
அவர் வந்துட்டு அழுகுவ அழுகிறதா சிரிக்கிறதான்னு தெரியாமல் வந்துட்டு ஒரு மூமெண்ட்ஸ் இருக்கும் அந்த இடத்துல.
ம் ம் ஓகே
அந்த ஆண் என்ன பெண் அந்த சாங்ஸில் அந்த இதில் இருக்கும். அது வந்துட்டு எனக்கு பயங்கரமாக ரசித்தேன்.
சார், இப்போது நீங்கள் வந்து ரெகுலராகவே ஒரு ஃபிலிம் வாட்சராக இருக்கிறீங்க. இயல்பாகவே இயற்கையாகவே நான் வந்து திரைப்படத்தின் மீதான ஒரு காதல் கொண்டவன்னு சொல்கிறீங்க. நீங்கள் இந்த துறைக்குள்ளே வருவதற்கு என்ன திரைப்படம் காரணமாக இருந்திருக்க வாய்ப்பு இருக்குது? ரஜினி சார் படமா, இல்லை என்ன படம் காரணமாக இருந்திருக்கு?
இல்லை, இது தலைவர் படம் வந்து நான் பார்த்து ரசிப்பேனே தவிர, ஆனால் திரைப்படத்துக்கு வர்றதுக்கு ஒரு முக்கிய காரணம் வந்துட்டு எப்படின்னா, ஒரு வசீகரான ஒரு படத்தை சொல்லலாம். அது எப்படின்னா, அவங்க வந்துட்டு ஒரு ப அந்த அந்த வசீகரா படம் வந்துட்டு அவங்க வந்து நியூசிலாந்தில் போய் ஒரு சாங் வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு வர்றாங்க.
ம்
ஷூட் பண்ணிவிட்டு ஸ்னேகா vijay சார் நினைக்கிறேன், அப்படி தான் நினைக்கிறேன். அப்புறம் அப்புறம் வந்து பாலசுப்ரமணியன் கேமராமேன் சார் வந்து பாலசுப்ரமணியன் அவர் அப்படி தான் நினைக்கிறேன் பேர்.
ஆமாம், vijay சார் படம் தான். ம்
ஏன்னா அவங்க இப்போ நாங்கள் எல்லாருமே சிங்கப்பூர் ஏர்போர்ட்டில் வந்துட்டு ஒரு த்ரீ ஃபோர் ஹவர்ஸ் நினைக்கிறேன் டிரான்சிட் ஃப்ளைட் அது.
ம்
அப்போ அந்த டிரான்சிட் ஃப்ளைட்டில் வந்து எல்லாருமே உட்காந்துருக்குறோம். உட்காந்துருக்கும்போது அப்போ வந்து இருட்டாக இருந்துச்சு. அப்புறம் கொஞ்சம் வெ வெளிச்சம் வரும்போது ஒரு பொண்ணுக்கிட்ட போய் எல்லோரும் சைன் வாங்கிட்டு இருக்காங்க. அந்த பொண்ணு சினேகாங்கிறது எனக்கு வந்துட்டு அப்போ வந்து ரீச் ஆகலை, எனக்கு தெரியாது.
தெரியாது. ஓகே.
அந்த பொண்ணுகிட்ட மட்டும் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு. அப்போ என் பக்கத்தில் வந்து உட்காந்துருக்கும்போது அப்போ நான் அவர் பாலசுப்ரமணியன் சார் தான் என் பக்கத்தில் உட்காந்துருக்காரு. நான் கேட்டேன், யார் ஆட்டோகிராஃப் வாங்கிட்டு இருக்காங்களா யார்கிட்ட அப்படின்னு கேட்கும்போது அவங்க சினேகா vijay சார் இருந்தால் பின்னாடி தான் இருக்கார், நாங்கள் வந்துட்டு வசீகரா வந்துட்டு ஷூட் பண்ணிட்டு வந்தோம் அப்படின்னாங்க. அப்புறம் அந்த அந்த காலகட்டத்தில் நானும் என்ன செஞ்சேன், என்னுடைய ஆட்டோகிராஃப்னு நம்ம எதுவும் பிளான் பண்ணி வச்சுக்கலையே, போர்டிங் கார்டு இருக்குல்ல, அப்போ உள்ள போர்டிங் கார்டு இருக்குல்ல, அந்த போர்டிங் கார்டில் போயிட்டு, வேணா போர்டிங் கார்டு காட்டணுமா, போர்டிங் கார்டில் வந்துட்டு போயிட்டு vijay சார்ட்டையும் சினேகாட்டையும் சைன் வாங்கினேன்.
ஆமாம் ஆமாம்.
இன்ன வரைக்கும் பாக்கையில் தான் வச்சுக்கிட்டு இருக்கேன்.
காமிங்களா, ஒரு தடவை காமிங்களேன்.
ஆமாவா,
ஓகே.
இதுதான் அப்போ உள்ள போர்டிங் கார்டு.
ஓ
ஆமாம், இது vijay சாரு, இது சினேகா, இது vijay, அது சினேகா, இதுதான் போர்டிங் கார்டு.
ஓகே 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 ஓகே. அந்த காலகட்டத்தில் நைன்டிஸா சம்திங் இருக்கு கரெக்டாக sir?
ஆமாம் ஆமாம், two thousand three two thousand three
Two thousand two thousand கிட்ட வந்துருச்சு அது actually. ஆமாம். ஸோ அந்த அந்த இதுக்கப்புறமா நீங்கள் சினிமா பார்க்க ஆரம்பிச்சிட்டீங்க, அதாவது உள்ளே உள்ளே வர ஆரம்பிச்சிட்டீங்க.
cinema பார்க்க. ஆமாம், இதுக்கப்புறமா நான் ஏன் வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு காமிச்சு காமிச்சிச்சுன்னா, நான் ஆல்ரெடி ஒரு சினிமா குரூப்பு நைன்டி நைன்லேயே வந்துட்டு டூ தௌசண்ட் நான் பார்த்துட்டேன்.
ஆ, எதுக்காக இது சொல்கிறீங்க? ஆ,
ஸோ நம்ம வந்துட்டு அந்த ஐடியாஸ்லேயே இல்லை, நம்ம படம் பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ்லாம் இல்லை நமக்கு. இப்போ இந்த மாதிரி அவங்க திருப்பி நான் வந்துட்டு என்ட்ரி கீழே வரும்போது நான் அவங்களையும் பார்க்குறேன். அப்போ அதெல்லாம் வந்து சரி நம்மளும் ஒரு படம் பண்ணால் அப்படி இருக்கும் சார், அதுக்கான வேலைகள் கொஞ்சம் மைண்டில் வச்சுக்கிட்டு இருப்போம். நம்மளும் வந்துட்டு அந்த நேரத்தில் நம்ம உடனே படம் பண்ண முடியாது வேறு. அப்போ தான் கல்யாணம் கல்யாணம் பண்ணியிருக்கோம், அப்போ தான் வந்துட்டு நம்ம லைஃப்பில் செட்டில் ஆக வேண்டிய நிறைய விஷயங்கள் இருக்குது அப்படின்னு. ஸோ அதுக்கப்புறம் இதெல்லாம் வந்து எனக்கு வந்துட்டு ஒரு உண்மையிலே வந்து
உண்மையிலேயே தான். ஏன்னா ஒரு ஒருத்தர் நடிகரோட ஆட்டோகிராஃப் உங்கள் லைஃபோட டேர்னிங் பாயிண்ட்டாக இருக்குங்கிறதெல்லாம் வந்து உண்மையிலேயே பெரிய விஷயம் தான். நிச்சயமா சார், இதில் நீங்கள் ப்ரொடக்ஷனில் வந்துட்டு தெரிஞ்சுக்கிட்ட விஷயங்கள் என்ன, எதை நீங்கள் எக்ஸ்பீரியன்ஸாக சொல்லணும்னு விரும்புறீங்க? அதே சமயம் உங்கள்கிட்ட நான் என்ன ஒரு விஷயத்தை பார்க்குறேன் அப்படின்னா, ஒரு ஒரு பெரிய பிக் ஷாட்ஸை வந்து படத்துக்குள்ளே வைக்காம சாதாரண நடிக்க தெரிஞ்சவங்களா இருந்தால் மட்டும் போதும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குது சார்.
இல்லை, அப்படி இல்லை, நம்மளுக்கான அதுக்கான வாய்ப்பு நமக்கு அமையலை. நம்ம என்னென்னா, எனக்கு சினிமா பற்றி பெருசாக தெரியாது, சினிமாவில் என்ட்ரி ஆகிருக்கும். எனக்கு எனக்கு பின்னாடி இருக்கிறவங்க எனக்கு வந்து சேர்றவங்களும் அவங்களுக்கு வந்துட்டு கரெக்டாக பெரிய ஆளுகள்கிட்ட போய்ட்டு ரீச் பண்ணுற அளவுக்கு யாரும் இல்லை. அப்படி ஒருவேளை அவங்க ரீச் பண்ணிவிட்டு ஏதாவது பெரிய ஹீரோக்கள்கிட்ட வந்துட்டு பண்ணியிருந்தா கூட நான் அதை கண்டிப்பாக பண்ணிட்டு தான் வந்திருப்பேன். நம்ம வந்துட்டு இல்லைன்னா இல்லை.
ஓகே.
ரெண்டாவது என்னென்னா, இப்போ நான் வந்துட்டு எல்லாருமே இந்த பெரிய தயாரிப்பாளர் சின்ன தயாரிப்பாளர்னு பேசுகிறாங்க, அதெல்லாம் ஒன்றுமே இல்லை. இப்போ பார்த்தீங்கன்னா பெரிய தயாரிப்பாளர்கள் சொந்த காசு ஒரு ரூபா போடாமல் தான் படம் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய பேர்.
ம்
ஆனால் சின்ன தயாரிப்பாளர் வந்து சொந்த காசில் தான் படம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இப்போ யார் இதில் பெருசு? நல்லா யோசிச்சு பாருங்கள்.
சின்ன தயாரிப்பாளர்கள் தான்.
இப்போ நல்லா யோசிச்சு பார்க்கணும். ஏன்னா நாம் விழுந்தால் கூட ஒரு ஸ்டெப்ஸில் இருந்தால் கீழே விழுவோம். ஆனால் அவங்கெல்லாம் ஒரு ஃப்ளோர்லேருந்து கீழே விழுவாங்க விழுந்தாங்க.
அடி ரொம்ப பலமாக விழும்.
ஆமாம் ஆமாம். அது அதனால தான் இப்போ அதனால் எனக்கு என்னென்னா யார் மேலேயும் எனக்கு கோபமோ வருத்தமோ இல்லை. எனக்கு அந்த எந்த தகுதி இருக்கா இல்லைன்னு கேட்டால் எல்லா தகுதியும் என்கிட்ட இருக்குது. என்னால் எது வேணாலும் செய்ய முடியுங்கிற நம்பிக்கை இருக்குது. ஏன்னா நான்லாம் வந்துட்டு பதினேழு பதினெட்டு வயசில் வந்துட்டு சொந்தமாக வந்துட்டு என் ஃபேமிலியை தூக்கி சுமந்தவன். எனக்கு தெரியும் அந்த பிஸ்னஸுடைய வழி தெரியும். ஸோ அதனால் எனக்கு இந்த பெருசு சின்னது அப்படிலாம் ஒரு நம்பிக்கை இல்லை.
ப்ரொடக்ஷன் என்ன கற்றுக்கிட்டீங்க சார்? என்ன உங்களுக்கு ரொம்ப சொல்லணும்னு விரும்புகிறீங்க எக்ஸ்பீரியன்ஸை?
இல்லை, எக்ஸ்பீரியன்ஸ் வந்துட்டு இன்ன வரைக்கும் நான் கற்றுக்கிட்டு தான் இருக்கிறேன். முழுசாக நான் கற்றுக்கிட்டேன்னு சொன்னால் எனக்கு வந்துட்டு அது நான் பொய், அது கற்றுக்கிட்டு இருக்கேன். ஆனால் நிறைய விஷயங்கள் வந்துட்டு அதான் சொல்கிறேனே, சினிமாவில் வந்துட்டு எப்போவுமே மற்ற எல்லா தொழிலையும் பார்த்தீங்கன்னா எல்லாமே நேரடியாக இருக்கும், ஒரு நேரடி தொடர்பாக இருக்கும்.
ம்
சினிமாவில் மட்டும் இந்த நேரடி தொடர்பு, தயாரிப்பாளருக்கும் மற்றவங்களுக்குள்ள நேரடி தொடர்பு இருக்காது. ஒரு ஹீரோக்கை வந்து ரீச் பண்ணால் கூட ஒரு ரூட்டில் தான் போகணும், ஒரு தேட்டரை ரீச் பண்ணால் கூட ஒரு ரூட்டில் தான் போகணும். இந்த மாதிரி அந்த நேர நேரடி தொடர்பை மட்டும் உண்டு பண்ணி கொடுத்தாங்கன்னா சினிமாவும் ஒரு நல்ல பிஸ்னஸ் தான். இது கண்டிப்பாக வந்துட்டு தப்பான பிஸ்னஸ்லாம் இல்லை.
இப்போ சினிமாலேருந்து இப்போ ரீசெண்டாக பாலிடிக்ஸுக்கும் வராங்க. அந்த இது எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இப்போ யார் வேணாலும் பாலிடிக்ஸ் வரலாம், யார் வரக்கூடாதுன்னு சொல்கிறது, யார் வேணாலும் வரலாம்.
அந்த
நான் தான் சொல்கிறேன், சினிமாவிலேருந்து நீங்கள் வரும்போது ரொம்ப கேர்ஃபுல்லாக வரணும். ஏன்னா உங்களுடைய ஒரு விஷயம், நீங்கள் முன்னாடி செஞ்ச தவறான விஷயங்கள்லாம் இப்போ வந்து நீங்கள் வந்து பாலிடிக்ஸ் வர்றதுக்கு முன்னாடி உங்களை வந்து அதை வந்து பெருசாக வந்துட்டு எஃபெக்ட் பண்ணாது.
நடிகர் vijay திருப்பி இப்போது அரசியலுக்கு வரப்போகிறேன் அப்படிங்கிற விஷயத்தை வந்து சொல்லியிருக்காரு.
அதுதான் உங்களுடைய, அதுதான் நான் சொன்னேன், யார் வேணாலும் வரலாம். உங்களுடைய தனி மனித ஒழுக்கம், நீங்கள் உங்களுடைய ஒழுக்கம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ம்
அது இப்போ வந்து உங்களை சுற்றி ஆயிரம் கண்ணு உங்களை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் செய்கிற சின்ன சின்ன விஷயங்கள் கூட உங்களை நோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதனால் நீங்கள் இந்த நேரத்தில் வந்துட்டு ரொம்ப மிகப்பெரிய ஜாக்கிரதையாக இருக்க வேண்டியது மிகப்பெரிய தனி மனித ஒழுக்கம். செகண்ட் திங் என்னென்னா, நாட்டில் நான் என்ன இன்றைக்கி என்ன நடந்துக்கிட்டு இருக்கிறது நீங்கள் வந்து அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அது அதுதான் அப்டேட்டில் இருக்கணும்.
அப்டேட்டாக இருக்கணும்.
ஏன்னா உங்களை சுற்றி வந்துட்டு ஒரு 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 பிம்பம் போட்டு உங்களை அதை தாண்டி அங்கே வச்சுக்கிட்டு இங்கே உட்காந்து காமிச்சிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இன்றைக்கும் சினி இன்றைக்கும் வந்துட்டு நான் சொல்கிறது சினிமாவில் வந்துட்டு நீங்கள் அரசியலுக்கு வந்ததுனால சொல்கிறேன், பல இன்றைக்கி நம்ம வந்துட்டு எத்தனையோ பெரிய பெரிய பழைய அரசியல்வாதிகள் வந்து இன்றைக்கி தூக்கி நம்ம தலையில் வச்சுட்டு ஆடிக்கிட்டு கடவுளை கும்பிட்டுக்கிட்டு இருக்கோம்ல, அவங்கெல்லாம் இப்போ மாதிரி இருக்கிற ஊடகங்கள் இருந்துச்சுன்னா ஒருத்தவங்களை கூட நம்ம வந்துட்டு மனுஷனா கூட மதிக்க மாட்டோம், சில பேரை கூட. ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுடைய தவறுகள் எல்லாம் அப்போவே வெளியில் வந்திருக்கும். ஏன்னா அன்னைக்கு எல்லாமே மூடப்பட்டது. அன்னைக்கு நீங்கள் வந்து ஒரு வெளிச்சமே இல்லை.
பெரிய ஊடக வெளிச்சம் கிடையாது,
அன்னைக்கு வந்துட்டு ஒரு பத்திரிக்கையில் ஏதாவது ஒரு நிமிஷம் ஒன்று ரெண்டு தான் வரும், அதையும் கூப்பிட்டு மிரட்டிட்டு போடக்கூடாதுன்னா போட மாட்டாங்க.
முடிஞ்சு போச்சு.
இன்றைக்கி அப்படி இல்லை, நீங்கள் என்ன செஞ்சாலும் உடனே தெரிஞ்சிடும். ஸோ அதனால தான் இன்றைக்கி இன்றைக்கி வந்து உங்களுக்கு மிகப்பெரிய சவால். அன்னைக்கு வந்து ஈஸி.
தனி மனித ஒழுக்கம் ரொம்ப தேவை.
ஆமாம் ஆமாம் ஆமாம், ஒரு தனி மனித ஒழுக்கம், செகண்ட் நேரடியாக தொடர்பு இருக்கணும், உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் சமமாக பார்த்துக்கணும். இந்த மூணு விஷயத்தை மட்டும் நீங்கள் கடைப்பிடிச்சிட்டா போதும். ஏன்னா நம்ம உங்களுக்கு தான் ஆல்ரெடி உங்களுக்கு வந்துட்டு காசு இருக்குது, உங்களுடைய ப உங்களுக்குள்ள அந்த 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 என்ன சொல்கிறது அந்த அந்த என்ன சொல் மற்றவங்க மதிக்கக்கூடிய அந்த ஒரு இது இருக்குது, எல்லாமே உங்ககிட்ட இருக்குது.
Yes.
அது இருக்கும்போது நீங்கள் இன்னும் அரசியலுக்கு வர்றது வந்துட்டு ஏதோ நான் மக்களுக்கு நல்லது செய்யணுங்கிறக்காக தானே. அந்த நல்லது செய்கிறத வந்துட்டு சுற்றி இருக்கிறவங்க கெடுக்காமல் மட்டும் பார்த்துக்கங்க. உங்களை சுற்றி இருக்கிறவங்களாம் நல்லவர்களாக இருக்கணும், நீங்கள் நேரடி தொடர்பில் இருக்கணும். இது இருந்தால் போதும், success.
What's your future plan in Tamil cinema sir?
Tamil சினிமாவில் வந்துட்டு நான் தொடர்ச்சியாக நான் வந்துட்டு படம் பண்ணிக்கிட்டு தான் படம் பண்ண ஆசைப்பட்டேன். இப்போ அதுக்கு அடுத்து வந்துட்டு ஏழாவது மாதம் எட்டாவது மாதம் என்னுடைய இன்னொரு படம், யோகி பாபு சார் நடித்த படம், இணை தயாரிப்பு, என்னுடைய இணை தயாரிப்பு ஜோரா கை தட்டுங்க, ஜோரா கை தட்டுங்க.
ஜோரா கை தட்டுங்க.
அது ஒரு ஒரு மாதிரியான யோகி யோகி பாபுக்கே வந்துட்டு ஒரு மிக் முக்கியமான ஒரு படமாக இருக்கும். அது வேறு ஜான் ஏற்கனவே அந்த மண்டேலா அந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அந்த பேட்டர்னை தாண்டி இன்னொரு பேட்டர்ன் இருக்கும். ஸோ அதுக்கு அதுக்கடுத்து வந்துட்டு இன்றைக்கி இருக்கிற தமிழ்நாட்டை வந்துட்டு இன்றைக்கி எப்படி வந்துட்டு இந்த கஞ்சா போதைப் பொருட்கள்லாம் ஆக்கிரமிச்சுக்கிட்டு வாழ்க்கையில் வந்து ஒருத்தங்க மனுஷங்களை வந்துட்டு பாடுபடுத்துதோ அதை பேஸ் பண்ணி ஒரு யூத் சப்ஜெக்ட் அது மிகப்பெரிய லெவலில் வந்துட்டு அது ஸ்க்ரீன் பண்ணி எல்லாமே போயிட்டுருக்குது.
ம் ம் ம்
ஒரு ரெண்டு நாள் ஷூட் பண்ணியாச்சு. ஷூட் பண்ணி எல்லாம் ரஷ் பண்ணி பார்த்துட்டோம், நல்லா இருக்குது. ஸோ அதில் சின்ன சின்ன விஷயங்கள் வந்துட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு அது வந்துட்டு அடுத்து வந்துட்டு ஷூட் போக போகுது. இந்த மாதிரி அதுக்கு அடுத்து கூட ஒரு படங்களில் வந்து பேசுகிறதுக்காக பிளான் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வந்துட்டு எனக்கு இது ஒரு பகுதி நேர ஒரு பிஸ்னஸாக தான் எடுத்துகிட்டு போகிறேன்.
நிச்சயமா பித்தளை மாத்திய இந்த காரணத்துக்காக கண்டிப்பாக நேயர்களாகிய நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா ஒரு நிமிஷத்தில் நேயர்களுக்கு என்ன சொல்ல விரும்புறீங்க?
Pithala Maathi ஏன்னா என்னுடைய உழைப்பு மட்டும் இல்லை, இயக்குனர் மிகப்பெரிய கஷ்டப்பட்டு உழைச்சிருக்காரு. ஹீரோ ஆல்ரெடி ரெண்டு மூணு படங்களை வந்து அவரோட படங்கள் சரியாக போகலை. ஆனால் இந்த படம் எல்லாருக்குமே ஒரு தகுதியாக வந்துட்டு அவங்களோட ஹீரோக்குக்கும் சரி, இயக்குனருக்கும் சரி, எனக்கும் சரி ஒரு தகுதியான படம். இந்த படத்தை நீங்கள் வந்துட்டு கண்டிப்பாக தியேட்டரில் போய் பார்த்து இதை வந்துட்டு நீங்கள் வந்து சப்போர்ட் பண்ணால் தான் அடுத்தடுத்து, அதாவது ஹீரோக்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்துட்டு வேறு ஏதாவது ஒரு படங்கள் வந்துடும். ஆனால் இயக்குனருக்கு முதல் படம், அந்த முதல் குழந்தை வந்து ஊனமுட்டதுன்னு சொன்னால் கண்டிப்பாக அடுத்து எல்லாமே வந்துட்டு அது சினிமா பொறுத்த வரைக்கும் அது தடங்களாக தான் இருக்கும். கண்டிப்பாக இந்த குழந்தைய நீங்கள் எப்படியாவது நாங்கள் திரை கொண்டு வந்துடும், அதை ஓட விடுறது உங்களுடைய கையில் தான் இருக்குது. நீங்கள் வந்தீங்கன்னா முழுசாக மனசார வந்துட்டு நல்லா இருக்குடான்னு சொல்லிட்டு ஜாலியாக போகிற படம் தான். அந்த மாதிரி நாங்கள் எந்த கருத்தும் சொல்லி உங்களை வந்து கஷ்டப்படுத்தலாம் விரும்பலை. ஒரு கமர்ஷியல் படம் வந்து என்ஜாய் பண்ணலாம். கண்டிப்பாக ஊடகங்கள் இப்போ எப்படி திரும்ப நான் உங்களை வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். இன்றைக்கி இருக்கிற காலகட்டத்தில் ஜீரோவை ஹீரோவாக்குறதும் ஊடகம் தான், ஹீரோவை ஜீரோவாக்குறதும் ஊடகம் தான். இப்போ நாங்கள் எப்படின்னா, ஏற்கனவே நான் வந்துட்டு ஒரு குதிரையை எடுத்துகிட்டு வந்தேன். ஆனால் வரும்போது அந்த காலகட்டத்தில் வந்துட்டு குதிரைக்கு கால் ஒடிச்சு அதுக்கு வந்து கட்டு கட்டு போட்டு உட்கார வச்சுருந்தேன்.
ம் ம் ம்
இன்றைக்கி அந்த குதிரையை நல்ல மருத்துவம் பார்த்து ரெடியாக ஓடுறதுக்காக ரெடியாக வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் என்னென்னா அதற்கான கேட்டு இன்னும் திறக்காமல் இருக்குது. இந்த கேட்டுங்கிறது உங்களுடைய இதுதான். நீங்கள் மட்டும் திறந்து மட்டும் விடுங்க. ஏன்னா மக்கள்கிட்ட போய் ரீச் பண்ணுறது எனக்கு அவ்வளோ பெரிய ஆளுங்கள்லாம் இல்லை. நான் கொண்டு போயிட்டேன்னா பெரிய பெரிய ஹீரோக்கள் நடித்தா நீங்கள் ஓடி போய் நிற்பீங்க.
ம் ம்
ஆனால் இன்றைக்கி நான் அப்படி இல்லை. நான் வந்துட்டு எப்படியாவது கொண்டு போய் என்னை வந்து ரீச் பண்ண வைக்கிறதுக்காக நான் வந்துட்டு உட்காந்துட்டு இருக்கேன். தயவுசெய்து இந்த ஊடகங்கள் நீங்கள் கண்டிப்பாக வந்து மக்கள்கிட்ட போயிட்டு இந்த படத்தை பற்றி தெரியப்படுத்துங்க. மக்கள் படம் பார்த்தா பிடிக்கும்.
கண்டிப்பாக
அதுக்கப்புறம் அந்த படத்துக்கு வந்துட்டு எல்லாத்துக்கும் ஒரு லைஃப் கிடைக்கும்.
கண்டிப்பாக கட்டாயம் நல்ல படைப்புகள் சமூகத்தால் அங்கீகரிக்கப்படும், மக்களும் அங்கீகரிப்பார்கள் அப்படிங்கிறத மாற்றுக்கிறதே இல்லை. உங்களுடைய பித்தளை மாத்தியும் வெற்றி பெற உங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி. உங்களை மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட இருநூற்றுக்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு ஏழு ஐந்து ஐந்து பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்று நான்கு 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 பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று நான்கு ஐந்து பூஜ்ஜியம் நான்கு நான்கு பூஜ்ஜியம் நான்கு நான்கு.